படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா படம்.
படம் சூப்பரா இருக்கு.
Super super.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பார்க்கலாம். நல்லா நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா.
படம் சூப்பரா இருந்துச்சுண்ணா.
ஆ, படம் சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. ஆ.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. படம் நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்குண்ணா.
தூங்கிட்டேன் ப்ரோ.
பார்க்கலாம்.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பர். நல்லா இருந்துச்சு. இன்னும் ரெண்டு போயிட்டு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம்.
வேற லெவல் படம்.
சூப்பர் படம்.
சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மெசேஜா இருக்கு ப்ரோ படம். ஐயோ, வேற மாதிரி இருக்கு தலைவா.
தலைவர் வாயாலே சண்டை போட்டிருக்காரு இந்த படத்துல.
படம் பயங்கரமா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
பயங்கரமா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா. விடாமுயற்சி தான் கடவுளே அஜித்.
Pushpa 2 movie எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம். 3க்கு வெயிட்டிங்.
பார்க்கலாம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
Movie எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு சார். ஓகே சார், படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அல்லு அர்ஜுனோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஒரு சின்சியராக இருக்கு பார்க்குற அளவுக்கு. இன்னும் ஒரு 2-3 டைம் கூட இந்த படத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
கட்டி விட்டாண்ணா படம் சூப்பர், நல்லது.
செம்ம சூப்பர்ண்ணா படம் ரொம்ப.
ஆ, படம் நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சுமார் தானே.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
சூப்பரா இருக்கு படம்.